வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய கோயிலிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதி சரண். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா வெட்டி வேலையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பர் நாடிவா ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவனு முத்து பவனும் திவானே, தங்க வயிறு பவனு முத்து பவனும் திவானே. தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கே வேல் வேல் முருகனுக்கே வேல் வேல், கந்தனுக்கே வேல் வேல் முருகனுக்கே வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
சார்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை.
நம்முடன் இன்று வேலன் பத்திரிகை ஆசிரியர் முருகன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அத்துடன் நமது துரைசாமி ஐயா அவர்களும் இணைந்துள்ளார்கள்.
இணையா
இன்று சிறப்பு தரிசனம் நமது சிறுவாபுரியை பற்றி அவர்கள் நேரடி ரிப்போர்ட்.
ம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று அரோகரா. இன்று செவ்வாய்க்கிழமை அதிக பக்தர்கள் கூடும் கூட்டமாகிய சிறுவாபுரி கோவிலில் செயல் அலுவலர் திரு மாதவன் சார் அவர்கள் பக்தர்களை சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்வதற்கு முறையான ஏற்பாடுகளை உடன் அலுவலர்களை வைத்து சிறப்பாக செய்துள்ளார்கள். அதனுடன் கோவில் பின்புறம் அமைந்துள்ள குளத்தையும் ஆய்வு செய்தோம். குளமும் முறைப்படி தயார் நிலையில் செய்து வர பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் பின்பு அன்னதானம், அரசு அறிவித்துள்ள அன்னதான திட்டத்தை போய் ஆய்வு செய்தோம். அந்த திட்டத்திலும் உணவு அனைத்தும் அருமையாக உள்ளது, சுத்தமான முறையில் உள்ளது. பக்தர்கள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் ஒரு வரிசைப்படி கியூவில் வரிசைப்படி அனுப்பி முறையான ஒரு அன்னதான திட்டத்தையும் ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. நன்றி.
கருத்துடனாலும் ஆசரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனே நினைவது வாக்கி கந்தா குகனே கதிர்வேலவனே. கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அடித்த இனிய வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, கந்தா கடம்பா கார்த்திகை மைந்தா விந்தை மயிலேற வேலாயுத தண்டாயுதபாணி பாலகுமரா சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.